ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான Harvesting அத்தோட அதிகமாக செலவே இல்லாமல் நம்ம மாடி தோட்டத்தை சூப்பராக மெயின்டைன் பண்ணலாங்க. அது எப்படி அப்படிங்கிறத பற்றியும் தான் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நம்ம ஷீட்ஸ் எல்லாம் எப்படி போடலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். நிறைய பேர் வந்து நிறைய உயிர் உரங்கள் எல்லாம் போடுவாங்கங்க. நான் அந்த மாதிரி இது வரைக்கும் எந்த ஒரு உயிர் உரங்களும் போட்டதே கிடையாது. கிட்டத்தட்ட நான் 5 வருஷமாக இதே மெத்தடில் தான் நான் செடிகள் நட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். நல்லாவே எனக்கு ஈல்டு கொடுத்துட்ருக்குது. பெருசாக நமக்கு வேர்ப்புழு தாக்கம் அந்த மாதிரி இல்லாமல் எனக்கு வந்ததில்லை. ஏதோ ஒரு சில சமயங்கள் 1-2 செடி அந்த மாதிரி ஆகும். மேக்ஸிமம் நல்லாவே தாங்க நான் ரன் பண்ணிட்டு வரேன். நிறைய பேர் அந்த பாஸ்போ பாக்டீரியா அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உயிர் உரங்கள் நிறைய ஆட் பண்ணுவாங்க. நான் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே ஆட் பண்ண மாட்டேங்க. நம்ம மண் ரெடி பண்ணுறப்போ கிச்சன் வேஸ்ட்டு மட்டும் நான் கம்பல்சரி போடுவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மற்றபடி திட உரம்னு பார்த்திங்கன்னா நான் எதுவுமே கொடுக்கறதில்ல. எல்லாமே லிக்யூடாக தாங்க நான் கொடுப்பேன். பாருங்கள், இந்த மாதிரி மண் கலவையை நம்ம ரெடி பண்ணினதுக்கு அப்புறமா இந்த மாதிரி நான் விதைகளை வந்து ஒரு விரலால் ஒரு கோடு மாதிரி போட்டு நான் அதில் சீட்ஸ் எல்லாம் போட்டுக்கிறேன். மோஸ்ட்லி நீங்கள் கீரை விதைகள் எல்லாமே இந்த மாதிரியே போடலாம். இப்படி போடுறப்போ நமக்கு நல்லாவே முளைப்புத்தன்மை இருக்குங்க. கீரை விதைகளுக்கு ஆழமான குழிகள் போடக்கூடாது. இப்படி மேலால் குழி லைட்டாக நம்ம விரலால் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு ஆழம் எடுத்து போட்டோம்னா போதுமே. அதுவுமே சிறுகீரை அந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி அரை இன்ச்சு கூட தேவையில்லைங்க. நம்ம விதைகளை அப்படியே தூவி விட்டு அதுக்கு மேலே லைட்டாக மண் போட்டு மூடி விட்டோம்னா போதும். இந்த மாதிரி பள்ளம் பதிக்க வேண்டியதில்லை. இது பாலக்கீரை விதை, அதனால் நான் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு ஆழம் பறித்து அதில் நான் விதைகளை போட்டுக்கிட்டேன். விதைகள் போட்டதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்ப்ரே பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் நம்ம தண்ணியை ஊற்றி விட்டுறணுங்க. நம்ம தண்ணி அப்படியே நம்ம ஜக்கிலெல்லாம் எடுத்து ஊற்றக்கூடாது. அப்படி ஊற்றுறப்போ விதைகள் நல்லா மேலே வந்துடும், நமக்கு முளைப்புத்தன்மை இருக்காது. விதைகள் மேலே தான், மண்ணுக்கு மேலே தான் கிடக்கும். அப்போ முளைக்காது இல்லைங்களா? அதனால் நம்ம இந்த மாதிரி ஸ்ப்ரே பண்ணி விடணுங்க. ஸ்ப்ரே பண்ணி விடணும். அதுவுமே நம்ம மண் காயாமல் பார்த்துக்கணும். அப்படி பார்க்குறப்ப தான் நமக்கு டக்குன்னு முளைப்புத்தன்மை இருக்கும். பாருங்கள், நான் இந்த பாட்டை வந்து எப்படி ரெடி பண்ணுறேன் அப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இதே மெத்தடில் தான் நான் அந்த பாலக்கீரை பாட்டையுமே ரெடி பண்ணியிருந்தேன். பாருங்கள், ஒரு சைடு எல்லா மண்ணையுமே நான் கீழே கொட்ட மாட்டேங்க. ஒரு சைடு இருக்கிற மண்ணை மட்டும் அப்படியே பாட்லேயே தோண்டி எடுத்து ஒரு பக்கமாக நான் ஒதுக்கி வச்சுருவேன். அதுக்கப்புறம் நம்ம கிச்சன் வேஸ்ட்டு டஸ்ட்பினில் நம்மெல்லாம் கலெக்ட் பண்ணி வச்சுருப்போம் இல்லைங்களா, அந்த கிச்சன் வேஸ்ட்டை தான் நான் ஒரு பக்கம் போட்டுக்கிறேன் பாருங்கள். இதில் நமக்கு தேவையில்லாத ஃப்ரூட்ஸு, வாழைப்பழம், தக்காளி, பீட்ரூட் சீவன தோல், வெங்காயத்தோல், அப்புறமா நம்ம கீரையெல்லாம் பறித்து அந்த கீரையோட தண்டு பகுதி எல்லாமே இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் போட்டு நல்லா மூடி விட்டுருவேன்.
அவ்வளோதாங்க. இந்த மாதிரி போட்டு மூடி விட்டுற வேண்டியதுதான். இப்போ இன்னொரு சைடுக்கு அதே மாதிரி மண்ணை பறித்து எடுத்துக்குவேன். மண்ணை பறித்து எடுத்து அதே மாதிரி நம்ம டஸ்ட்பினில் இருக்கக்கூடிய கிச்சன் வேஸ்ட்டை போட்டு அதையும் நான் அப்படியே மூடி விட்டுருவேங்க. இந்த கிச்சன் வேஸ்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு 10 நாளைக்கு மேலே இந்த கிச்சன் டஸ்ட்பின் வந்து ஃபுல்லாகி இருந்துச்சு. அது அப்படியே மழை தண்ணி பட்டு கொஞ்சம் அப்படியே கலரு அப்படியே ஒரு மாதிரி ஸ்மெல் எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சுங்க. மற்றபடி நம்ம வந்து அதை நல்லா பாதுகாப்பாக மழை தண்ணியெலாம் படாமல் வச்சுருந்தோம் அப்படின்னா நல்லாவே இருக்கும் நமக்கு. அதை போட்டு நம்ம அப்படியே மண்ணை மேலே போட்டு மூடி வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு மேலே போடக்கூடிய விதைகள் முளைக்கிறதுக்கும் நம்ம போட்டிருக்கக்கூடிய அந்த கம்போஸ்ட் வந்து மக்க ஆரம்பிக்கிறதுக்கும் சரியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி நம்ம குட்டியாக இருக்கக்கூடிய இது வந்து சிகப்பு தண்டுக்கீரை விதை தாங்க. இந்த சிவப்பு தண்டுக்கீரை விதைக்கு நான் குழி மாதிரிலாம் பறிக்கல பாருங்கள். அப்படியே நான் மேலால் தூவி விட்டு அதுக்கு மேலே ஒரு அந்த விதை வந்து மூடுற அளவுக்கு மண் போட்டுட்டேன். இந்த மாதிரி தான் கீரை விதைகள்லாம் போடணும். இந்த வெண்டைக்காய் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பரான கலரில் இருக்குது. நல்லா டார்க் ரெட்டாக இருக்குது பாருங்கள். அதே மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஸும் பாருங்கள், எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. உங்களுக்கு ஃபோனில் எப்படி தெரியுதுன்னு தெரியல வீடியோஸில், ஆனால் அது ஒரு கலர் வந்து அப்படியே கண் பறிக்கிற மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. நைட்டு ஃபுல்லாக மழை பெஞ்சதுனால அதனோட வெயிட் வந்து செடியால் தாங்கவே முடியலைங்க. எல்லா பூக்களுமே கீழே சாஞ்ச மாதிரி தான் இருக்குது. இது நாட்டு ரோஜா. நாட்டு ரோஜாவும் நமக்கு இன்றைக்கி 2 பூ பூத்துருக்கு. சூப்பராகவே இருக்குது. எவ்வளோ கலர்ஃபுல்லான ரோஸ் நம்ம மாடி தோட்டத்தில் வாங்கி வச்சோன்னாலுமே எல்லாமே நம்ம நாட்டு ரோஜாவுக்கு விட்டது தாங்க. அவ்வளோ ஒரு வாசனை, பக்கத்தில் தொட்ட உடனே கை நல்லா மணக்குது. இது பார்த்திங்கன்னா 7 days rose தாங்க. இதுலேயும் நமக்கு 2 ரோஜா இருக்குது. இதையும் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக பெருசாக இருக்குன்னு. ரொம்ப அழகான ரோஜாங்க. அதுக்கு அடுத்தது நம்மளுடைய பட்டன் ரோஸ், அதாவது ஆரஞ்சு ரோஸையும் பறித்து எடுத்துக்கலாம். இது பேருக்கு தாங்க பட்டன் ரோஸு. ஆனால் சைஸ் பார்த்திங்கன்னா நல்லாவே பெருசாகவே பூக்கும். இது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கொத்துலேயுமே நமக்கு 3லேருந்து 4 அந்த அளவுக்கு மொட்டுக்கள் வைக்குதுங்க. பாருங்கள், இன்னுமே நம்ம பறிக்கிற மாதிரி ஒரு 3 பூக்கள் இருக்குது. அது நம்ம அடுத்தடுத்து நல்லா பறிச்சிக்கலாம், ஒரே சமயத்தில் பறிக்க வேண்டாம். நான் இன்றைக்கி 3 பூ பறிச்சிருக்கிறேங்க. ஆரஞ்சு கலர் ரோஜா, அடுத்து நாட்டு ரோஸையும் பறிச்சிக்கலாம். இப்போ நம்ம காய்கறி அறுவடைக்கு வந்துடலாம். இது பார்த்திங்கன்னா வேங்கேரி முள்ளு கத்திரி தாங்க. காய் பாருங்கள் எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குதுன்னு. அவ்வளோதான். இதெல்லாம் ஒரு செடியிலேருந்து நம்ம பறித்தது. இன்னொரு செடி இருக்குது, அதை அடுத்து பறிச்சுக்கலாம். இந்த பாவக்காய் பார்த்திங்கன்னா நல்லாவே பழுத்து போயிடுச்சு, அதை விட்டாச்சுங்க அப்படியே. அடுத்து நமக்கு பச்சையாக இருக்கக்கூடிய பாவக்காயெல்லாம் கலெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த பாவக்காய் கொடி பார்த்திங்கன்னா பழைய கொடி தாங்க. நமக்கு இன்னுமே நல்லா ஹார்வெஸ்ட் கொடுத்துக்கிட்டு இருக்குது. புதுசாக போட்ட கொடிகள் எல்லாமும் பூ பூக்க தொடங்கிருச்சு. ஆனால் இன்னும் பிஞ்சுகள் வைக்கல. இது பழைய செடி தான். பழைய செடி நமக்கு நல்லா ஈல்டு தந்துட்டு இருக்கிறதுனால அதை நான் எடுக்கலை. இது நம்ம வாட்டர் கேனோடைய மேல் பகுதியில் நான் ஒரு வெண்டைக்காய் செடி தாங்க வச்சுருந்தேன். அதை பார்த்திங்கன்னா நான் விதைக்காக விட்டுருந்தேன். அந்த காய் கடைசி காயை விதைக்காக விட்டுருந்தேன். பாருங்கள், இதுதான். இப்போ கண்டினியூஸாக மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது இல்லைங்களா, அதனால் நல்லா அந்த காயை காயட்டும்னு அப்படியே செடியிலேயே விட்ட காய் பார்த்திங்கன்னா ரொம்ப காஞ்சி போய் அப்படியே அந்த தோலெல்லாம் உறிஞ்சி விதைகளெல்லாம் அந்த பாட்டுக்குள்ளேயே கொட்டிருச்சு. நான் அதை சரியாக எடுக்கலை, ஈரமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அது பார்த்திங்கன்னா அதுவாக தன்னை போல் முளைச்சி அதில் ஒரு 6-7 செடி இருக்குதுங்க. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய வரி கத்திரி தான். ஒரு வருஷத்துக்கு மேலே 1.5 வருஷமாகவே இருக்குதுங்க. கத்திரிக்காய் செடியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஒரு 2 வருஷம் கூட நல்லா மெயின்டைன் பண்ணிட்டு வரலாம். நல்லாவே காய்ப்பு கொடுத்துட்டு இருக்கோம். இது நம்மளோட மாடி தோட்டத்தில் இருக்க 2வது வரி கத்திரி செடி தாங்க. இதுவுமே நல்லா 1.5 வருஷமாகவே நம்மக்கிட்ட இருக்குது. இது கொத்து பீர்க்கன் தான். இந்த செடி நடவு பண்ணுறது கூட நான் உங்களோட ஷேர் பண்ணியிருந்தேன். பாருங்கள், ஒரு கொத்தில் பார்த்திங்கன்னா 5-6 காய் அந்த மாதிரி வருங்க. ஒரு காய் மட்டும் பூ பூத்து காய் காய்க்க ரெடி ஆயிடுச்சு, காயாக உருவாக ரெடி ஆயிடுச்சு. மற்றதெல்லாம் மொட்டாவே இருக்குது. இது நம்மளுடைய முருங்கை மரம் தான். இதுவுமே பாருங்கள், மழைக்கு எவ்வளோ சூப்பராக தழைஞ்சு வந்திருக்கு. இந்த மாதிரி கண்டினியூஸாக மழை பெய்கிறப்போ நம்ம ட்ரிம் பண்ணி விடுறது சூப்பராக தழைஞ்சு வருங்க. அது மட்டும் இல்லை, நம்ம விதைகள் போட்டாலும் டக்குன்னு வளர்ந்து வரும். ரொம்ப நாளாக நம்ம விதை போட்டு அது முளைக்காமையே இருக்குங்க. அந்த விதை போட்டதையே கூட நம்ம மறந்துடுவோம். ஆனால் இப்போ பார்த்திங்கன்னா இந்த மழை காலத்தில் முளைச்சி வரும். அந்த மாதிரி தான் நிறையா செடிகள் எனக்கு மாடி தோட்டத்தில் முளைச்சி வந்திருக்குதுங்க. இது நம்ம செவந்தம்பாடி குண்டு கத்திரி தான். நான் லாஸ்ட் வீடியோவில் இலைகள்லாம் கொட்டிருச்சு, பழுத்து கொட்டி போச்சு, சில நாள் வந்து தண்ணி விட முடியாமல் போனதுனாலேன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அதெல்லாம் நான் ட்ரிம் பண்ணி விட்டுட்டேன். அது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக தழைஞ்சி வந்திருக்குதுன்னு. இது பிஞ்சு வெள்ளரி தாங்க. பிஞ்சு வெள்ளரி ஒரு பிஞ்சு விட்டுருக்குது. பூ பாருங்கள் எவ்வளோ ஒரு அட்ராக்டிவான கலரில் சூப்பராக இருக்குது, எல்லோவா. இது நம்மளுடைய சிகப்பு காராமணி தாங்க. இதை நம்ம இப்போ ஹார்வெஸ்ட் பண்ண போகிறதில்ல, கொஞ்சம் பிஞ்சாக தான் இருக்குது. இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய நித்தியமல்லி இருக்கக்கூடிய அதே பாட்டில் தாங்க வச்சுருக்கேன். அந்த செடி நித்தியமல்லி செடியை பிடிச்சிக்கிட்டே நல்லா மேலே ஏறி போயிருக்கு. இந்த காயெல்லாம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்கு இன்னொரு 2 நாள் ஆகுங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளோட செவந்தி பூ செடி தாங்க, மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோதாங்க, நம்மளோட harvesting எல்லாம் முடிச்சாச்சு. பாருங்கள், இதெல்லாம் தான் இதோட harvesting. 2 நாட்டு ரோஸ் கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 7 டேஸ் ரோஜா 2 கிடச்சிருக்கு பாருங்கள்.
இந்த ஆரஞ்சு கலர் பட்டன் ரோஜாவும் நமக்கு 3 கிடச்சிருக்கு. நிறைய ஜாதி மல்லி மல்லிகைப்பூலாம் இருக்குதுங்க. அது நல்லா மழையில் ஃபுல்லாக நனைஞ்சதுனால ஒரு மாதிரி வச வசன்னு ஆயிடுச்சு. அதனால் நான் அதெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு வரல. அடுத்து பார்த்தீங்கன்னா பச்சையில் ஒன்று, சிகப்பில் ஒன்று அப்படின்னு 2 வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா பாவக்காய் தான். இதுவுமே ஒரு அரை கிலோ அளவுக்கு கிடச்சிருக்கு. வரி கத்திரிக்காய் ஒரு 5 காய் கிடச்சிருக்கு. ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தரங்காய் கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஸ்பெஷலே ஹார்வெஸ்ட்டில் இந்த வேங்கேரி முள்ளு கத்திரி தாங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கத்திரிக்காய் பாருங்கள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில். இது பார்த்திங்கன்னா ஒரே செடி தான், ஆனால் ஒவ்வொரு கத்திரிக்காயும் ஒரு ஒரு மாதிரியான கலரில் இருக்குது. பிஞ்சாக இருக்கிறப்போ ஒரு கலரில், நல்லா முத்திடுச்சுன்னா அதுவுமே நல்லா ஒரு பதமான காய் தான் பாருங்கள். இதுவுமே நல்ல ஒரு பதமான காய் தான். அழுத்துனா நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி அமுங்குது. இதுவுமே நமக்கு சூப்பரான ஒரு கலரில் தான் இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி கலரு. இந்த காய் இன்னுமே நல்லா நீள நீளமாக வருங்க.